சிவகங்கையில் இருபத்தி ஏழாவது பிறந்த நாளை கொண்டாடும் மன்னர் குடும்ப வாரிசு இளைய மன்னர் ஆதித்யா செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது சேதுபதி மன்னர்களுக்கு நீண்ட வரலாறு உண்டு வம்சாவளியாக வந்த பாஸ்கரை சேதுபதியின் மகன் பாண்டி மகாராஜாவின் கொள்ளுப்பேரன் நான் என அறிமுகப்படுத்திக் கொண்டார் சேதுபதி மன்னரின் வரலாறு கேட்டு வளர்ந்த நான் அவர்களைப் போலவே மக்களுக்கு சேவையாற்ற விரும்புகிறேன் அதன் விளைவாக இரண்டு ஆண்டுகள் திட்டமிட்டு சேதுபதி அறக்கட்டளையை உருவாக்கி அதன் மூலம் இரண்டு திட்டங்கள் கொண்டுவர முயற்சிக்கிறோம் பாண்டி மகாராஜா திட்டம் கிராமத்தில் இருக்கின்ற வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மாணவர்களுக்கு படிப்பதற்கு நிதி உதவி வழங்குவது டிஎன்பிஎஸ்இ இலவச பயிற்சி வகுப்பு நடத்துவது என செயல்படுத்தியுள்ளோம் இரண்டாவதாக வேலுநாச்சியா திட்டம் கிராமப்புற மக்களுக்கு டெய்லரிங் டைப்பிங் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் பயிற்சியை இலவசமாக வழங்கியுள்ளோம் சிவகங்கையில் அறக்கட்டளையை ஆரம்பித்து சிவகங்கை மதுரை திருநெல்வேலி ராமநாதபுரம் என நான்கு மாவட்டங்களில் நடத்தப்போகிறோம் அறக்கட்டளை இணையதளம் மூலமாக விண்ணப்பித்து பயன் பெற கேட்டுக்கொண்டார் தொடர்ந்து சமூக சேவைகளை செய்ய விரும்புகிறேன் என்ற அவர் ஒரு சமுதாயம் மேலோங்க வேண்டுமென்றால் படிப்பு அவசியம் அதற்காகத்தான் படிப்புக்கு முக்கியத்துவம் தருகிறோம் என்றார் நேர்மையான முறையில் படிக்க வைக்க வேண்டும் அரசு வேலை கிடைக்க வேண்டும் என்பது அறக்கட்டளையின் நோக்கம் அரசியலுக்கு பொறுப்பு அதிகம் அரசியல் எதிர்காலத்தில் எப்படியும் மாறலாம் என்றார் படிப்புதான் மாணவர்களுக்கு முதலில் இதில் அரசியலை உண்டாக்க வேண்டாம் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார் சேதுபதி மன்னர்களோட வரலாறு சின்ன வயசுலேருந்தே கேட்டு வளர்ந்தேன் நான் அவங்கள போலேயே மக்களுக்கும் தொண்டு செய்யணும் அப்படின்ற ஒரு சின்ன ஆசை என் கூட வளர்ந்துச்சு அதோட விளைவாக ஒரு ரெண்டு வருஷத்துக்கான ப்ளானிங்கில் இன்றைக்கி எங்கள் குடும்பத்தில் இருந்து சேதுபதி அறக்கட்டளை அப்படின்ற ஒரு ஃபவுண்டேஷனை நாங்கள் இந்த அறக்கட்டளை மூலமாக மூலியமாக ரெண்டு திட்டங்கள் கொண்டு வர முயற்சிக்கிறோம் முதல் திட்டம் ராஜா பாண்டி மகாராஜா திட்டம் இந்த திட்டத்தின் மூலியமாக கிராமத்தில் இருக்க வருமான கோட்டுக்கு கீழே இருக்க மாணவர்களுக்கு முதல் இதாக படிக்கிறதுக்கு நிதியுதவி ரெண்டாவது புள்ளியாக கஷ்டப்படுற மாணவர்கள் ஸ்கூலில் இருக்கப்பயே நுழைவுத் தேர்வு மூலியமாக டெஸ்ட்டு வச்சு நம்ம ஃபவுண்டேஷன் மூலியமாக அவங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் குரூப் ஒன் குரூப் டூ எக்ஸாமுக்கு முழுமையாக ஃப்ரீயாக கற்று கோச்சிங் கொடுக்க போகிறோம் ரெண்டாவது வேல்நாச்சியார் திட்டம் வேல்நாச்சியார் திட்டம் மூலியமாக கிராமப்புற மகளிர்களுக்கு மகளிருக்கு டெய்லரிங் டைப்பிங் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ் இங்கிலீஷ் அப்படின்ற போன கோச்சிங் புறாமே நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்கறோம்